நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தினேஷ் உங்களை மிரட்டி தான் பார்க்க வர சொன்னாரா?
மிரட்டியெல்லாம் இல்ல, பார்க்கணும்னு சொன்னாரு, போனேன். ஏன் கேக்குற?
இல்லை, அவ்வளோ லேட்டாக கிளம்பி போய் அவரை பார்க்குறதுக்கு என்ன காரணம்? இல்லை, எனக்கு என்னமோ நீங்களே கிளம்பி போன மாதிரி தெரியல.
முக்கியமான விஷயம், உடனே பார்க்கணும்னு சொன்னாரு, போனேன், அவ்வளவுதான்.
அப்படி என்னங்க முக்கியமான விஷயம்? சொல்ல விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேணாம்.
எனக்கு விருப்பம் இருக்கு இல்லைங்கிறது முக்கியம் இல்ல. ஒரு டீசென்டான ஆளு அடுத்தவங்களோட பர்சனல் விஷயங்களை ஓரளவுக்கு மேல தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணக்கூடாது. நீ நடந்துக்கிறதெல்லாம் புதுசா இருக்கு, எப்பவும் மாதிரி இல்ல.
நான் அப்படியே தான் இருக்கேன். நீங்கள் தான் நார்மலாகவே இல்லை. நீங்கள் பதட்டமாக இருக்கீங்க. என்கிட்ட ஏதோ ஒன்று மறைக்கணும்னு பார்க்குறீங்க. அது உங்கள் முகத்தில் அப்படியே தெரியுது.
என்ன சந்தேகப்படுறியா?
ஏங்க அப்படி ஒரு காரியத்தை நான் என்றைக்குமே பண்ண மாட்டேங்க. நான் உங்களை என் மனசில் எங்கேயோ ஒரு உயரத்தில் வச்சுருக்கேங்க. நான் உங்கள் மேலே அவ்வளவு மரியாதை வச்சுருக்கேன். நான் உங்களுக்காக என்ன வேணாலும் செய்ய காத்திருக்கேன். நீங்கள் என்கிட்ட என்ன வேணாலும் சொல்லலாம். நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் நான் அதை அப்படியே ஏற்றுக்குவேன். உங்களை கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் எனக்கு எந்த தகுதியும் இல்லைங்க. ஆனால் நீங்கள் என்கிட்ட பொய் சொல்கிறீங்க. அதைத்தான் என்னால் தாங்க முடியல. நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும். தினேஷ்கிட்ட நீங்கள் என்ன பேசியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த தினேஷ் நீங்கள் பேசின ஆடியோவை காமிச்சார். நான் கேட்டேன், உங்கள் மனசில் என்ன அவர் இருக்கார். நீங்கள் உங்கள் படிப்பு முடிஞ்ச உடனே அவர் கூட போக போகிறீங்க. அவரை நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்க. எனக்கு தெரியுங்க, இதுதான் சரி, இதுதான் நடக்கணும். ஐயா சொன்னாருண்டு தான் நீங்கள் எனக்கு உதவி பண்ணுறோம்னு எப்போவோ சொல்லிட்டீங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதும் நீங்கள் இங்கேருந்து போயிடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆனால் இதை ஏங்க நீங்கள் என்கிட்ட இருந்து மறைக்கணும்?
நடந்தது என்னன்னு தெரியாம பேசாத. தினேஷ் முட்டாள்தனமா ஏதேதோ பேசினாரு. நான் அவரை மறந்துட்டேன், அவரை ஏமாத்திட்டேன்னு என்னென்னமோ சொன்னாரு. சைக்கோ மாதிரி நடந்துகிட்டாரு. நான் அவரை சமாளிக்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
அப்போ நீங்கள் அவர்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா? அவரை சமாளிக்கிறதுக்காகத்தான் நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னு நான் எடுத்துக்கவா?
இங்க பாரு, இத பத்தி என்கிட்ட எதுவும் கேட்காத. இப்ப இருக்கிற நிலைமையில என்னால எதுவுமே சொல்ல முடியாது. நானே என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்கேன். நீ இந்த மாதிரிலாம் கேட்டு என்னை கில்ட்டி ஆக்காத, ப்ளீஸ்.
இல்லைங்க, உங்களை கஷ்டப்படுத்தணும்ன்றலாம் நான் அப்படி கேட்கல. எனக்காக நீங்கள் எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்க வேணான்னு தான் நான் கேட்டேன். உங்கள் விருப்பம் என்னவோ, உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரி, நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் உங்களை ஒரு ஆத்திரத்தில் தான் தூக்கிட்டு வந்தேன். தினம் தினம் அழ வச்சேன். உங்கள் ஆசை, கனவு, எதிர்காலம் எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணேன். ஆனால் நீங்கள் பதிலுக்கு எனக்கு நல்லது தான் பண்ணீங்க. ஒன்றுமே இல்லாமல் இருந்த என்ன இந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்கீங்க. இவ்வளவும் பண்ணிவிட்டு என்னை பாதியிலே நீங்கள் விட்டு போனால் என்னால் தாங்க முடியாதுங்க. நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ எங்கேயே இருக்கணும், என் பக்கத்திலே இருக்கணும்.
உன் மேல அளவில்லாத வெறுப்போடு தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் பழி வாங்கணும் தான் நினைச்சேன். ஆனா நீ என் மேல காட்டுற அன்பு என் மனசை மாத்திடுச்சு. அது எப்படி தன்னை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க மேல இப்படி அன்பு செலுத்த முடியும்னு என்னை ஆச்சரியப்பட வச்சுச்சு. நான் இங்கிருந்து எப்படா போவேன்னு தான் ஒவ்வொரு நாளும் நினைச்சேன். இப்போ நான் போறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஆனா என்னால போக முடியல. ஏதோ ஒன்று என்னை தடுக்குது. உன்னை விட்டுட்டு போக முடியாம மனசு தடுமாறுது. ஏன் இப்படி நடக்குது? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இனி நான் என்ன செய்யணும்? கடவுளே.
வாண்டாளு.
என்ன திடீர்னு ரெஸ்டாரண்ட்டுக்கு வான்னு ரொம்ப அடம் பிடிச்ச?
சும்மாதான்.
ஏய், என்னன்னு சொல்லு.
தெரியல.
தெரியலையா?
ஆமா, கத்தி தான் ஃபோன் பண்ணி ட்ரீட்டுன்னு சொன்னான்.
எதுக்கா? என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா பண்றீங்களா என்ன வர வைக்கிறதுக்கு?
சச்சே, நிஜமாவே எனக்கு தெரியாது. அவன் தான் உன்னை கூட்டிட்டு வரணும்னு அடம் பிடிச்சான்.
Hi girls, how are you?
Hello வக்கீல்.
வக்கீல். ஆஹா, இந்த ஒரு வார்த்தைக்காக எத்தனை வருஷம் காத்திருந்தேன் தெரியுமா?
என்ன விசேஷம்? பிறந்த நாளா?
சாச்சா,
என்ன உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
ஐயய்யா அதெல்லாம் இல்லைங்க.
என்னது ஐயையவா?
இல்லம்மா, ஐயா ஐயான்னு சொல்ல வந்தேன், அது உன் காதுல ஐயையேன்னு கேட்டுருச்சு.
ம்,
சரி, அப்ப உங்க கல்யாணமும் இல்ல. நான் தப்பா கெஸ் பண்றதுக்குள்ள என்னன்னு நீயே சொல்லிடு.
நான் இன்னிலிருந்து வக்கீல்.
அதான் அப்பவே பாஸ் ஆயிட்டியே.
அது இல்லைங்க, இன்னைக்கு தான் பார் கவுன்சிலில் போய் பேரெல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நாங்கள் கோர்ட்டுக்கு போகலாம், ஆஜராகலாம்.
அப்படியா?
ம்
ஆல் the best கத்தி.
ஆ thanks. ஆனால் அதுக்காக உடனடியாலாம் வாதாட முடியாது. அது ஒரு பெரிய ப்ராசஸ். ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பெரிய வக்கீல் கிட்ட ஜூனியராக சேர்ந்து அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் பண்ண முடியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனிவே, இன்னைக்கு உங்க கெரியர்ல ரொம்ப முக்கியமான நாள் இல்ல?
ஆமாங்க.
ம், அப்புறம் என்ன, கை கொடு.
ஆ இந்தாங்க. ஆ தேங்க்ஸுங்க.
ஆல் the best. கலக்கு கத்தி.
ஆ
சீக்கிரமே ஒரு பெரிய வக்கீலா உன்னை பார்க்கணும்.
பார்த்துடலாங்க.
அப்போ இன்னைக்கு உன்னோட ட்ரீட் பின்னிடுறேன்.
ஆ ஆப்வியஸ்லி.
இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஐட்டமா ஆர்டர் பண்றேன்.
ஆ ஆ ஆண்டாள், அவனை பற்றி எதுவுமே கேட்கலையே.
ம்,
அவனை மறந்துட்டேன்னு மட்டும் பொய் சொல்லாதீங்க. அவனுக்கும் வாழ்க்கையில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். அவன் இன்னைக்கு வக்கீலாக இருக்கான்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம்.
என்ன சொல்ல வர?
தப்பாக எடுத்துக்காதீங்க. அவனும் இங்கே தான் இருக்கான்.
எனக்கு இது எதுவும் தெரியாது ஆண்டாளு.
ப்ளீஸுங்க, ப்ளீஸுங்க.
Thanks.
கத்தி, தயவு செஞ்சு எதுவும் பேச வேணாம்னு சொல்லு. ஒழுங்கா வாய் முடிச்சு சாப்பிட்டு கிளம்ப சொல்லு.
இல்லை ஆண்டாளு.
கத்தி, நீ இப்படியெல்லாம் பண்ணுனா நான் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டே இருப்பேன்.
ஆண்டாளு, இந்த சந்தோஷமான மூடு உன்னால கெட வேண்டாம்.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன். நான் கிளம்புறேன், நீங்க கொண்டாடுங்க.
இங்க பாரு, நான் சொல்றேன்ல, உட்காரு முதல்ல. எனக்காக அமைதியா இரு.
ஏங்க ஏதோ பெருசாக ஆர்டர் பண்ணுறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க.
உன்னை உதச்சா எல்லாம் சரியா வரும்.
ஆண்டாளு,
என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லு கத்தி.
தேனு, இன்றைக்கி நான் கருப்பு கோட்டு போட்டிருக்கேன்னா அதுக்கு உங்கள் ஃப்ரெண்டு தான் காரணம். அவங்க இல்லைன்னா இன்றைக்கி இந்த நிலமையில இருந்திருக்கவே முடியாது.
சரி விடுங்க, அதை அப்புறமா பேசிக்கலாம்.
இல்லை தேனு, அவங்களுக்கு நான் thanks சொல்லணும், அவ்வளோதான். தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்டை கொஞ்சம்.
கத்தி, கொஞ்சம் ஆர்டர் பண்ண, பசிக்குது.
ஆ உடனே வேற யார்?
Thanks.
அவ்வளோ சாப்பிடு சாப்பிடு.
என்னாச்சு ஆண்டாளு?
சும்மா உட்காந்து மூஞ்சிய மூஞ்சிய பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சாரிடா கத்து, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள்.
ஏய் என்ன மாப்பிள?
ஒன்றும் இல்லைடா, நன்றி சொன்னோன்னு வந்தேன், சொல்லியாச்சு. நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல, வரேன்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருனா கேக்குறியா நீ? இப்ப சந்தோஷம் தானே? ஆண்டாளு, ஆண்டாளு.
மீசைய வெறப்பா வைக்கிறது தப்பு இல்ல, போர்டையும் வெறப்பா பிடிக்கணும், மக்கள்லாம் பார்க்கணும்ல.
ஆ ஆ சரி தம்பி.
இல்லை பூசாரி, போதும்டா, வீட்டுக்கு போகலாம்டா.
ஆ என்னப்பா பள்ளிக்கூட புள்ள மாதிரி வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலான்ட்டு இருக்க? அந்த ஆறு சாமி அத்தை ராத்திரில குடுகுடுப்பாக்காரன் கெட்டப்புல போய் ஓட்டி கட்டிட்டு இருக்கான்.
அது இல்லைடா, நம்மளுக்கு தான் நேர காலம் கிடையாது, வீட்டில் இருக்கவங்களுக்கு நேர காலம் கிடையாது. இல்லை, ஓட்டு போகிறவங்கள டார்ச்சர் பண்ணால் கடைசியில் ஓட்டு போடாமல் போயிட போகிறாங்கடா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ பேசாம வாப்பா.
இல்லை, ம் இந்த ஏரியா ஓட்டுன்றப்ப நான் உன்னைத்தான் தேடுவேன். ஒரு ஓட்டு குறைஞ்சி நீ தொலைஞ்சடா.
எப்பா இந்த ஊர்ல விளம்பரம் ரொம்ப முக்கியம்ப்பா. நான் தான் நான் தான் மூஞ்சிய காட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கேன் நம்மளை சுத்தமா மறந்துடுவாங்க. இந்த பாரேன், உண்மையிலே உதவி செய்யறவனை விட விளம்பரத்துல உதவி செய்யற மாதிரி நடிக்கிறான் பாத்தியா, அவனை தான் இந்த உலகமே நம்பும்.
என்ன என்னை நடிக்க சொல்றியா?
ம் நடிக்கலாம் சொல்லலப்பா, நீ ஜனங்களோட ஜனங்களா தாயா புள்ளையா பழகுன்ற. இந்த பாரேன், இந்த சக்தி நகர்ல மட்டும் மொத்தம் நூறு வீடு இருக்கு. வீட்டுக்கு மூணு தலை ஆவரேஜா வச்சா கூட முந்நூறு ஓட்டு நமக்கு சாலிடா கிடைக்கும்.
அவ்வளோதானா?
என்ன அவ்வளவுதானான்ற? இந்த பாரு, ஒவ்வொரு ஓட்டு இன்னைக்கு ரேஞ்சுக்கு எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியுமா?
இல்லை புரியுதுடா, இப்படியே பிரச்சாரத்துக்கு இழுத்துக்கே போனால் லேட் ஆயிரும். ராத்திரிக்கு உனக்கு டிஃபன் கிடைக்கும், அதுக்கு தானே இப்படி பில்டப் பண்ணுற.
யோ என்ன எப்படி பேசிட்ட?
இல்லை எனக்கு தெரியாதாடா உன்னை பற்றி. அஞ்சு இட்லி ஒரு ஆம்லேட்டுக்கு நீ என்னெல்லாம் நாடகம் போடுவோன்னு எனக்கு தெரியாது.
இந்த பாரு, இப்ப நீ வேணான்னு சொல்லு, அந்த ஆறு சாமிக்கு நான் ஒரு போனை போடுறேன், அப்படியே பறந்து வருவான். வேலை முடிஞ்சதும் ஒரு கோற்றும் கோழி பிரியாணி வாங்கி தருவான். என்னமோ உன் இட்லிக்கும் இடியாப்பத்துக்கும் கூட வர மாதிரி பேசிட்டு இருக்க.
<laughs> சரிடா, அவங்க கூட போய் இரு.
இந்த பாரு, செஞ்சோத்து கடனப்பா, உனக்கு கர்ணனா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன போய் இப்படி கேவலப்படுத்துற?
<laughs> சரி விட்றா வா.
ம் அண்ணே, நீங்க கீழே தெரு போய் பார்த்து கவர் பண்ணுங்க.
தம்பி. ஆ சரி.
நானும் வேட்பாளரும் அம்மன் கோயில் தெரு போய் பார்க்குறோம்.
ஆ ஆ சரி தம்பி.
சரியா? கிளம்புங்க. சரிதானப்பா?
ம் வாங்கப்பா.
இல்லை ஏடா கூட வந்து ஆளை பூரா கழட்டி விட்ட?
ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா சீக்கிரம் முடியும்ல.
அதுவும் சரிதான். சரி, முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கிறது?
இந்தா இந்த வீட்டுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சுட்டே போயிடுவோம். யோ, உன் பொண்டாட்டியா?
ஏலை அது தெரியுதுடா, இங்க என்ன பண்ணுதுன்னு தெரியலையே.
ஏப்பா கையில நோட்டீஸ் வச்சிருக்கிறத பார்த்தா தெரியலையா? எல்லாம் பிரச்சாரம் தான்யா.
ஏண்டா ஒருவேளை அவங்க அண்ணன் ஆரிச்சாமிக்கு ஓட்டு போட சொல்லுதோ?
யோ, நீலாம் ஒரு ஆளாயா? ஆ நல்லா பாரியா, உன் நோட்டீஸ் தான் கையில வச்சிட்டு இருக்கு.
ஆமா.
ஆ ஆ
டேய் அப்படியே ஒதுங்கு, என்னதான் பேசுதுன்னு பார்ப்போம் வா.
ஆ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்க எல்லாருக்கும் சக்தியை பத்தி தெரியும். அவர் நம்ம கோயில்ல பொறுப்புக்கு வந்ததும் எவ்வளவு மாற்றம் நடந்துச்சுன்னு நீங்க எல்லாம் பாத்தீங்கல்ல. அப்படிப்பட்ட ஒருத்தர் தொகுதிக்கு உறுப்பினரா வந்தா எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. மனிதாபிமானம் உள்ளவரு, எதுக்கும் பயப்படாதவரு, பிரச்சனைன்னு வந்து கூப்பிட்டா மொத ஆளா வந்து நிக்கிறவரு.
யோ
என்னடா
முடிஞ்சுது. அவங்க முடிச்சுட்டு அடுத்த வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
புர்ரா.
ஹலோ.
ஹலோ,
ம் சொல்லு.
எங்கே இருக்கீங்க?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு நோட்ஸ் வாங்க வந்திருக்கேன்.
ஓ,
ஏன் கேக்குற?
இல்லை உங்களுக்கு எக்ஸாம் இருக்குல்ல, படிக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டேன்.
ம் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஏங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அது எனக்கே தெரியும்.
நிஜமாவே படிக்கத்தான் செய்கிறீங்களா?
என்னாச்சு உனக்கு? நீ எங்க இருக்க?
அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க. இல்லை பூசாரி,
புரிஞ்சிருச்சியா? உத்தரவு வாங்கிக்கிறேன்.
என்னங்க இதெல்லாம்?
அது வந்து இங்க ஒரு ஃப்ரெண்டு.
ஏங்க பொய் சொல்லாதீங்க, அது உங்களுக்கு வராது.
இல்ல சும்மாதான்.
தனியாக ஒரு ஆளாக வந்து எனக்காக ஓட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா? ஏன்?
ஏன் நான் பண்ணக்கூடாதா?
இல்லை என்கிட்ட சொல்லலையே, அதான்.
எல்லாத்தையும் சொல்லணும்னு ஏதாவது இருக்கான்னு?
ஏங்க நல்லது பண்ணுறீங்க, அதவாது என்கிட்ட சொல்லல. Thanks.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, என்னை பற்றி நீங்கள் அவங்ககிட்ட சொன்னதெல்லாம்
ஓட்டு கேக்குறப்போ கொஞ்சம் பொய் சொல்லதானே வேண்டியிருக்கு.
<laughs> அசத்துறீங்க போங்க.
போதும் போதும், புகழ ஆரம்பிச்சிடாத.
சரி வாங்க போகலாம்.
எங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்தே ஓட்டு கேட்போம். <laughs>
ம்.